யோபு இருபத்தி மூன்றாவது அதிகாரத்துல யோபு ஒரு வார்த்தை சொல்லுகிறார் அதனுடைய பதிமூன்று பதினான்கு வசனங்களிலே அவரோ வென்றால் ஒரே மனமாயிருக்கிறார் எனக்கு ரொம்ப பிடிச்ச வசனத்துல ஒன்று அவரோ வென்றால் ஒரே மனதா இருக்கிறார் அவரை திருப்பத்தக்கவர் யார் யோபு இந்த வார்த்தையை சொல்லும் போது யார் எத்தனை பேர் கேட்டுட்டு இருக்கிறாங்க தெரியுமா இந்த நாலு பேர் கேட்டுட்டு இருக்கிறாங்க சுத்தி இருந்து ஆமே எந்த நாலு பேர் யோபுவினுடைய நண்பர்கள் அது மட்டும் இல்ல யோபு கண்ணு தெரியாத இன்னொருத்தான் அங்க இருக்கிறான் யாரு சாத்தான் அவன் தந்திரம் உள்ளவன் அவன் தந்திரம் உள்ளவன் அதாவது பிசாசின் தந்திரத்துல ஆதாம் திரும்பிட்டான் பிசாசின் தந்திரத்துல ஆதாம் ஏவாளன் திரும்பிட்டாங்க ஆனா அவன் தந்திரத்தால யாரை திருப்ப முடியாது தெரியுமா ஆமேன் ஆண்டவர் வந்து திருப்ப முடியாது அதாவது ஆதாமை பிசாசானவன் தன் தந்திரத்தினால் ஆண்டவரை விட்டு திருப்பிட்டான் ஆனா ஆண்டவரை பிசாசானவன் தன் தந்திரத்தினால் மனிதனை விட்டு திருப்ப முடியவில்லை ஆதாமால ஆண்டவரை தேடி போக முடியல ஆண்டவர் ஆதாமை தேடி வரார் இதுதான் ஒரு தேவ பிள்ளைக்கு நம்பிக்கை ஆமே ஏன் சத்துருவே எனக்கு விரோதம் நீ சந்தோஷப்படாத நான் விழுந்தாலும் எழுந்தவே நான் இருளில் உட்கார்ந்தால்